ஒரு ஆணுக்கு பல பெண்களுடைய தொடர்பு உள்ள ஜாதகம். அதாவது சில ஆண்கள் பார்த்தீங்கன்னா அவங்கள சுற்றி எப்போதுமே பெண்கள் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்க வந்து அவங்கள சுற்றி ஒரு பெண்கள் வளையம், பெண்களுக்குள்ளேயே அந்த பெண்களுடைய சகவாசத்தோடே வாழ்ந்துட்டு இருப்பார். இப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு ஒரு ஆணுக்கு பல பெண்களுடைய பண் பல பெண்களுடைய தொடர்பு உடைய ஜாதகம் இது. அந்த ஜாதக அமைப்பு, கிரக அமைப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்கும்னு இப்போ பார்க்கலாம். பொதுவாக வந்து திருமணம், கணவன் மனைவி, குடும்பம், இது எல்லாமே ஏழாம் இடம், ராசிக்கு ஏழாம் இடம். ஏழாம் இடம் ஒருத்தருக்கு எவ்வளோ வலுவாக இருக்குதோ அவருக்கு இளம் வயதில் திருமணம் நடக்கும் குறித்த காலத்தில். ஒருவேளை ஏழாம் இடத்துல வந்து ஏழாம் இடத்து ஏழாம் இடத்துல பாவிகள் ராகு கேதுக்களோ அல்லது ஏழாம் இடத்து அதிபதியோடு பாவிகள் ராகு கேதுக்கள் சேர்ந்திருந்தால் அவருக்கு திருமணம் தடை ஏற்படும், தா தாமதமாகும். இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கறது ஒரு ஆணுக்கு பல பெண்களுடைய தொடர்பு. இதுவும் அதே ஏழாம் இடம்தான். இதுல வந்து எல்லா பெண்களுக்குமே தன்னுடைய கணவர் வந்து நல்லவராக இருக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. தன்னுடைய கணவர் எப்படிப்பட்டவர்னு தெரியாம சில கணவர் என்ன பண்ணுவாங்க, சில ஆண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க செய்கிறது எதையுமே பெண்கள் தன்னுடைய மனைவிகிட்ட சொல்ல மாட்டாங்க. மனைவிகிட்ட ரொம்ப நல்லவங்களா மாதிரி நடிப்பாங்க. ஆனா வெளியே வந்து பல மனைவிக்கு தெரியாம பல பெண்களோட தொடர்புல இருப்பாங்க. இது வந்து மனைவிக்கு தெரியாது. நிறைய இடங்கள்ல அப்படிதான். வீட்டுல வந்தாச்சுன்னா தன்னுடைய மனைவிக்கு உண்மையான விசுவாசம் உள்ள கணவன் மாதிரியும், ஆனா வெளியே வந்து ஆஹ் மனைவிக்கு தெரியாம பல பெண்களோட தொடர்புலையும் இருப்பாங்க, கள்ள உறவு வச்சுக்கிட்டு இருப்பாங்க சில ஆண்கள், நிறைய ஆண்கள். இந்த மாதிரி ஜாதக அமைப்பு எப்படி இருக்குன்னு தான் இப்ப இந்த வீடியோல பாக்குறது. இதுக்கு வந்து ஏழாம் இடம் தான். ஏழாம் இடத்துல வந்து ஏழாம் இடத்து அதிபதி அந்த இடத்துல இருந்தாலும் சரி, அல்லது வேற எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அது வலுவாக இருக்குதுன்னா அவருக்கு நார்மல் திருமணம், அந்த திருமணம் நல்லபடியாக குறித்த காலத்துல நடக்கும். ஆனால் அந்த ஏழாம் இடத்துல வந்து ராகு சேர்ந்திருக்குது, அந்த ஏழாம் இடத்துல எந்த கிரகமும் இல்லை, அந்த ஏழாம் இடத்து அதிபதி வேற எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல இருக்குது, ராகு சேர்ந்திருக்குது அப்படின்னு ராகு அந்த இடத்துல இருக்குது, ஏழாம் இடத்துல இருக்கா இருந்ததுன்னா கண்டிப்பாக அவருக்கு திருமணம் தாமதமாகும் அல்லது தடை ஏற்படும். அல்லது திருமணம் நடந்தால் கூட அந்த ஏழுல ராகு இருக்குது, அவருக்கு திருமணம் நடந்தால் கூட அந்த இல்லற வாழ்க்கையில கணவன் மனைவிக்குடைய ஒரு ஒரு அன்பு இருக்காது, ஒரு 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 சந்தோஷமான வாழ்க்கை அவங்களுக்குள்ள நடக்காது. ஏதாவது பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அதே ஏழாம் இடத்துல வந்து ராகுவும் இருக்குது, ஒரு ஒரு கிரகம் இருக்கு, ஏதாவது ஒரு கிரகம் இருக்குன்னா கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையில வந்து ஏதாவது ஒரு தடவை பிரச்சனை ஏற்படும், பெண்களோட பிரச்சனை ஏற்படும். ஒரு கிரகம் ஏழாம் இடத்துல இருக்குது, கூட ராகு இருக்குது, சண்டான ராகு என்பது கணக்குல எடுக்கக்கூடாது, அது நிழல் கிரகம், அதுக்கு சொந்தமா வீடெல்லாம் கிடையாது. அது வந்து பிரச்சனையை ஏற்படுத்தி விடுறது. ஒரு சுமூகமா ஒரு இடத்துல ஒரு நல்ல காரியம் நடந்துகிட்டு இருக்குன்னா அந்த இடத்துல அந்த ராகு என்ற சண்டாளம் இருந்தால் அந்த இடத்த ஆஹ் ரொம்ப ஒரு கலவரமாக்கி விடக்கூடிய அந்த கிரகம்தான் ராகு. அப்போ அந்த ஏழாம் இடத்துல வந்து ஒரு கிரகம் இருக்குது, அந்த கிரகத்தோடு ராகுவும் அந்த ஏழாம் இடத்துல சேர்ந்துருக்குன்னா கண்டிப்பாக அந்த ஆடவனுக்கு வந்து வாழ்க்கையில ஒரு தடவை பெண்களோட பிரச்சனை ஏற்பட்டு விலகும். ரெண்டு கிரகம் அதுல இருக்கு, ரெண்டு கிரகம் அதுல இருக்கு, கூட ராகு இருக்குதுன்னா ரெண்டு தடவை அவர் வாழ்க்கையில பிரச்சனை ஏற்படும். பெண்களோட பிரச்சனை, ஆண்களோட பிரச்சனை கிடையாது, பெண்களோட ரெண்டு தடவை பிரச்சனை ஏற்பட்டு விலகும். ஒருவேளை ஒரு நாலு கிரகம் இருக்கு, அஞ்சு கிரகம் இருக்கு அந்த ஏழாம் இடத்துல, கூட ராகு இருக்குதுன்னா கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையில வெவ்வேறு காலகட்டங்கள்ல வந்து அந்த எத்தனை கிரகங்கள் இருக்கோ, நாலு கிரகங்கள் இருக்குன்னா நாலு தடவையும், அஞ்சு கிரகங்கள் இருக்குன்னா அஞ்சு தடவையும் பெண்கள் பெண்களோட பிரச்சனை ஏற்பட்டு அது விலகும். இந்த பிரச்சனை வந்து அடிதடியாக வரலாம், அல்லது போலீஸு கோர்ட்டுன்னு வரைக்கும் கூட போகலாம், அது எப்படி வேணாலும் இருக்கலாம். இப்போ அந்த ஏழாம் இடத்துல வந்து அஞ்சு கிரகம் இருக்குது, கூட ராகு கிடையாது, ராகு வேற ஏதோ ஒரு இடத்துல இருக்குதுன்னா கண்டிப்பாக அந்த ஆடவனை சுத்தி அந்த அஞ்சு எத்தனை கிரகங்கள் இருக்கோ அத்தனை கிரகங்களுக்குள்ள பெண்களும், ஒரு கிரகம் வந்து ஒரு பெண்ணை குறிக்கும், அஞ்சு கிரகம்னா அஞ்சு பெண்களை குறிக்கும். அப்ப அஞ்சு கிரகம் இருந்தால் அஞ்சு பெண்கள் அவருடைய வாழ்க்கையில தொடர்புல இருப்பாரு, மனைவிக்கு தெரியாம. மனைவிக்கு தெரியாம அஞ்சு பெண்களோட தொடர்புல, அந்த தொடர்பு வந்து கள்ள உறவு அல்லது கள்ள தொடர்பு, நல்ல உறவுன்னு சொல்ல முடியாது. மனைவிக்கு தெரியாம ஒரு பெண்ணிட்ட ஒரு ஆணை தொடர்புல இருக்காருன்னா அது கண்டிப்பாக நல்ல உறவு இல்லை, அது கள்ள உறவு. அப்போ உங்க வீட்டுலயும் கணவர் வந்து நல்லவரா அல்லது கெட்டவரா, உங்களுக்கு உண்மையாக ஒரு மனைவிக்கு கணவர் உண்மையாக இருக்கிறாரா இல்லையா அதை தெரிஞ்சுக்கணும்னா ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம், கணவருடைய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் எத்தனை கிரகங்கள் ஏழாம் இடத்துல இருக்குதோ அத்தனை தடவை அத்தனைக்கும் இந்த ஒரு அஞ்சு கிரகம் இருக்குது, ஏழு கிரகம் இருக்குன்னா ஏழு பெண்களோட தொடர்புல இருப்பார். ஏழு பெண் ஏழு கிரகத்தோட ராகுவும் சேர்ந்திருக்குன்னா கண்டிப்பா அவருடைய வாழ்க்கையில ஏழு தடவை பெண்களோட பிரச்சனை ஏற்பட்டு வராங்க.
உங்கள் கணவர் உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்குற ஆண்கள் அல்லது இந்த வீடியோ பார்க்குற பெண்கள், உங்களுடைய கணவருடைய ஜாதகம் சுத்த ஜாதகமா, அவர் உங்களுக்கு தெரியாமல் வேற பெண்களோட தொடர்பில் இருக்காரா, அல்லது ஆண்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குற ஆண்கள் வந்து உங்களோட ஜாதகம் சுத்தமான ஜாதகமா, அல்லது எதிர்காலத்தில் பெண்களோட தொடர்பு பெண்களோட பிரச்சனை ஏற்படக்கூடிய ஜாதகமா, அல்லது வேற பெண்களோட கள்ள உறவு வரக்கூடிய அந்த வாய்ப்புகள், கள்ள தொடர்பு வரக்கூடிய மனைவிக்கு தெரியாமல் கள்ள உறவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உள்ள ஜாதகமா, சுத்த ஜாதகமா இல்லை வேற மாதிரி தப்பான ஜாதகமா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ கொடுத்துருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி வைங்க. உங்களுடைய கணவர் அல்லது ஆண்களுடைய ஜாதகம் பல பெண்களோட மனைவிக்கு தெரியாமல் பல பெண்களுடைய தொடர்புல கள்ள உறவுல இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பா இல்லது நல்ல ஜாதக அமைப்பா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த உங்களோட ஜாதகத்தை அனுப்பி வைங்க, பார்த்து சொல்லப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.